உங்களை ஒவ்வொருவரையும் என் தேவனை கர்த்தர் தாமே கிருபையாய் தாங்கி தப்பு வைத்து பத்திரமாய் கொண்டு வந்திருக்கிறபடினால நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஹல்லேலூயா. என் உபத்திரவத்தை பார்த்து, நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அநேக உபத்திரவங்கள், அநேக பாடுகள், அநேக தடைகள், அநேக ஏமாற்றங்கள், அநேக தோல்விகள் வரதான் செய்கிறது. ஆனாலும் என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அந்த சங்கீதக்காரன் சொல்றாரு, என் உபத்திரவத்தை பார்த்து என்னை விடுவியும் என்பதாக. ஹல்லேலூயா. விடுவிக்கிற கர்த்தர் ஒருவர் உண்டானால் அவர் உங்களையும் என்னையும் நேசிக்கிற, படைத்த, சிருஷ்டித்த, உருவாக்கின, பெயர் சொல்லி அழைத்த இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். ஹல்லேலூயா. என்னை விடுவியும், உம்முடைய வேதத்தை மறவேன். இதுல மூன்று காரியம். முதலாவது, உபத்திரவத்திலிருந்து என்னை பார்த்து விடுவீங்கன்னு சொல்வதாக. இரண்டாவது, என்னை விடுவியும் என்பதாக. மூன்றாவது, நான் வேதத்தை மறக்க மாட்டேன். நீங்க என்னை விடுவிச்சிட்டீங்கன்னா நான் ஒரு நாள் உன்னை மறக்க மாட்டேன்னு சொல்லி. உலகத்துல கர்த்தருடைய கிருபையை மறந்து போற காலங்கள், கர்த்தருடைய வேதத்தை மறந்து போற சூழ்நிலைகள், கர்த்தர் செய்த அற்புத அடையாளங்களை மறந்து போகிறதான சூழ்நிலைகள் சத்துரு கொண்டு வருகிறான். ஆனாலும் கர்த்தருடைய நாமத்தினால தேவனை கர்த்தர் தாமே மங்கி எரிகிற திரியை அவர் அணையாத தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையில நம்ம சோர்ந்து போயிருந்தாலும் என் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால, அவருடைய நாமத்தினால நம்மை விடுவிக்க அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாய் கர்த்தராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்காக நீர் வழக்காடி, சங்கீதக்காரன் கேட்கிறாரு, எனக்காக நீர் வழக்காடி அப்படிங்கிறாரு. நம்ம வாழ்க்கையில கூட நம்ம வழக்காடி வழக்காடி தோத்து போனோமா? ஐயோ, எனக்கு எப்ப பார்த்தாலும் இந்த வழக்குகள், வாதுகள், பிரச்சனைகள் அதிகமாய் வந்து கொண்டே இருக்குது என்று சொல்லி நீங்க நினைக்கிறீர்களா? என் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே இந்த வழக்குகளை ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க செலுத்தும் போது, சொல்லும் போது, அறிவிக்கும் போது நிச்சயமாகவே தேவனை கர்த்தர் தாமே இந்த வழக்குகள் எல்லாவற்றிலுமாய் ஒரு முடிவு தர அவர் போதுமானவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமென். தேவனுடைய நாமத்தினால நம்முடைய வழக்குகள் எல்லாம் கர்த்தருடைய சமூகத்துல மட்டும்தான் அவைகளை சொல்ல முடியும். மனுஷங்கிட்ட சொன்னா மனுஷன் இப்போ ஆமான்னு சொல்லுவா, ஐயோ பாவம்னு சொல்லுவா. 10 நிமிஷம் அந்த பக்கம் போனா அவன் செஞ்சான், அவன் அப்படித்தான் வேணும் அவனுக்கு, அவன் நல்லவா இருக்கக்கூடாது, நான் நினைச்ச மாதிரியே அவன் நல்லா இல்லை, அப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போவான். ஆனா என் தேவனை கர்த்தர் அப்படி இல்லை. நம்மளோடு வழக்காடுறவர்களோடு வழக்காடி நமக்காக யுத்தம் செய்கிற மெய் தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அடுத்தது பாத்தீங்கன்னா 156வது வசனத்தை வாசிங்க.
கர்த்தாவே, உம்முடைய இரக்கங்கள் மிகுதியாயிருக்கிறது.